வணக்கம் மக்களே, இது உங்களின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்ட்ரி. நான் உங்களின் எழில். பல மர்மங்களை அடங்கியது தான் இந்த உலகம். இந்த உலகத்தில் எத்தனையோ மர்மங்கள் இன்னைக்கு வரைக்கும் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது. இதில் சில மர்மங்களை அறிவியலாளர் கூட கண்டுபிடிக்க முடியாத வியப்பில் ஆழ்த்தக்கூடிய மர்ம நிகழ்வுகளும் நடந்துட்டு தான் இருக்குது. முக்கியமாக பழம்பெரும் கோவில்களாக இருக்கட்டும், இடங்களாகட்டும், இப்படி பல மர்மங்கள் நம்மளை சுற்றி அன்றாட நடந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஒரு கோவிலில் நடக்கிற மர்மத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்மளுடைய மிஸ்டீரியஸ் ஹிஸ்ட்ரி வழியாக தெரிஞ்சிக்க போகிறோம். இந்த பூரி ஜெகநாதர் கோவில் பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஒடிசா மாநிலத்தில் தான் இந்த கோவில் பூரியில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில் ஒரு மர்மங்கள் இன்னைக்கு வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது எப்படின்னா, இந்த கோவிலில் இன்னைக்கும் கிருஷ்ணருடைய இதயம் துடித்து கொண்டிருக்கிறதா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்பப்படக்கூடிய இதயம் இங்கே எப்படி வந்தது அப்படின்றதுக்கு ஒரு பின்னணி கதை இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா, மகாபாரத போர் முடிஞ்சு சரியாக 100 வருடத்துக்கு அப்புறமா தான் கிருஷ்ணருடைய மரணம் நிகழ்ந்ததாக கூறப்படுது. பாரதத்தில் தனியாக ஒரு காட்டில் போயிட்டு ஒரு மரத்தின் கிளையில் ஓய்வெடுத்துட்டு இருந்திருக்கிறார். அப்போ அந்த சமயத்தில் ஒரு வேடன், அவனுடைய பேர் ஜெரா, அந்த வேடனுடைய அம்புனால அவர் மரணம் அடைந்ததாக நம்ம எல்லாருக்கும் அந்த கதை தெரியும். இந்த ஜெரா அப்படின்றவன் யார் பார்த்தீங்கன்னா, பகவானுடைய முந்தைய அவதாரமான ராம அவதாரம். அந்த அவதாரத்தில் வாலியாக இருந்த ஒருத்தர் தான் இந்த துவாபர யுகத்தில் ஜெராவாக இருக்கிறாரு. அந்த வாலி பகவான்கிட்ட அவர் இறக்கும் பொழுது ஒன்று கேட்டார், உங்களுடைய மரணம் என்னோட கையால் நிகழணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அவர் இந்த ஜென்மத்தில் உன்னால் முடியாது, அடுத்த பிறவியில் நீ அதை உன்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த வாலியும் இறந்திருப்பான். அந்த வாலி தான் இந்த துவாபர யுகத்தில் ஜெரா. இதுதான் ஜெராவுடைய வரலாறு. இவருடைய கையால் தான் மரணம் நிகழ வேண்டும் அப்படின்றது விதி. ஜெரா யார் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் அவருக்கு இந்த வில் வித்தையை கற்றுக் கொடுத்தவர். இப்போ நம்ம குருவையே நம்ம கொன்னுட்டோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வோட ஜெரா இருக்கும் பொழுது சடங்கு செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, நெருப்பில் எரிக்கும் பொழுது அவருடைய இதயம் மட்டும் என்ன ஆகும்னா எரியாது, அதில் வந்து துடிச்சிட்டு இருக்கும். அதை வந்து ஜரா வந்து கவனிப்பான். அதை மட்டும் எடுத்து வந்து கையில் வச்சுட்டு பார்ப்பான். அந்த இதயம் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக மனித இதயம் மாதிரி அந்த இதயம் வந்து இருக்காது. அதை வந்து விவரிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கிற அந்த இதயம் வந்து இருந்திருக்கும். இதை வந்து என்ன செய்கிறது அப்படின்னு அந்த ஜராக்கு வந்து தெரியாது. சரீரி வந்து இவனுக்கு வந்து கேட்கும். அதாவது இந்த இதயத்தை ஒரு மரப்பெட்டிக்குள்ளே வந்து வச்சு அதை வந்து கடலில் தூக்கி அப்படின்ற மாதிரி ஒரு குரல் கேட்கும். இந்த குரல் கேட்ட உடனே இந்த ஜராவும் அதே மாதிரி ஒரு மரப்பெட்டி செஞ்சு அந்த பெட்டிக்குள்ளே இந்த இதயத்தை வச்சு அதை வந்து வங்காள விரிகுடா கடலில் வந்து இதோட இந்த மகாபாரதத்தில் சொல்லக்கூடிய இந்த யுகம் வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது துவாபர யுகம் வந்து முடிஞ்சது. இதுக்கப்புறமா வந்து கலியுகம் வந்து தொடங்குது. இந்த கலியுகத்தில் வந்து ஒரு மன்னனுடைய கனவுல வந்து இந்த இதயம் தோன்றினதாக ஒரு செய்தி வந்து இருக்குது. இந்த பூரி ஜெகநாதர் கோவில் வந்து கட்டப்பட்டது பார்த்திங்கன்னா வந்து 10ஆம் நூற்றாண்டில் வந்து அனந்தவர்மன் அப்படின்ற ஒரு சோழ மன்னர்னால வந்து இந்த கோவில் வந்து புனரமைக்கப்பட்டது தான் இந்த கோவில் வந்து. இந்த கோவில் வந்து பழைய கோவில் வந்து கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது அப்படின்ற செய்தி வந்து இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியல. இந்த கோவில் வந்து 10ஆம் நூற்றாண்டுல இருந்து தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோவில் வந்து அமைந்திருக்குது. இந்த கோவிலா இந்த அனந்தவர்மனுடைய கனவுல தான் வந்து இந்த கிருஷ்ணருடைய இதயம் வந்து பூரி இந்த கடற்கரையில் தோன்றியிருக்குது. இந்த மன்னனும் அதை வந்து பார்த்துருக்கான். அதில் இந்த மன்னன் வந்து இந்த இதயத்தை வந்து எடுத்து போயிட்டு மூலவர் சிலைகள் பார்த்திங்கன்னா வந்து 3 சிலைகள் வந்து இருக்கும். அதாவது என்ன சிலைகள் பார்த்திங்கன்னா வந்து ஒன்று வந்து கிருஷ்ணர், இன்னொன்று வந்து பலராமன், இன்னொன்று வந்து சுபத்திரை. இவங்க 3 பேருடைய சிலை தான் இங்கே வந்து பிரதானமான தெய்வங்களை இங்கே வழிபடுறோம். இந்த சிலைகள் வந்து முழுமை அடையாமலே வந்து இருக்கும். அது எதனாலனா வந்து இந்த சிலையை வந்து செய்ய கொடுக்கும் பொழுது வந்து இந்த சிலைகள் வந்து சாதாரணமான கருங்கற்களில் செஞ்ச சிலை வந்து கிடையாது. இது வந்து புனித வேம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரத்தில் வந்து இந்த சிலை வந்து செய்யப்பட்டிருக்கும். இந்த சிலையை வந்து 12 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இதை வந்து மாற்றுவாங்க. அதுக்கு காரணம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த சிலைக்குள்ளே வந்து கிருஷ்ணருடைய இதயம் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது இந்த சிலையை வந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதை வந்து மாற்றலைன்னா அந்த பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதுனால இந்த சிலையெல்லாம் வந்து புனரமைத்து ஏற்படுத்துகிறாங்க. இதுதான் இந்த கோவிலில் வந்து நடக்குது. அந்த விழா வந்து இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ரத யாத்திரை அப்படின்னு ஒன்று நடக்கும். இந்த யாத்திரையில் வந்து வருஷத்தில் எப்போவுமே புதுசாக ஒரு தேர் தான் செஞ்சுக்கிட்டோம். வருடா வருடம் இந்த பயன்படுத்துகிற தேரை மறு திருவிழாவுக்கு வந்து பயன்படுத்த மாட்டாங்க. மறுபடியும் புதிதாக தான் தேர் வந்து அமைப்பாங்க. இது வந்து 3 தேர்கள் வந்து அமைப்பாங்க. ஒன்று பெருசு, இன்னொன்று வந்து நடுத்தரத்தில் இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் சின்ன தேர். இப்படி தான் இது வந்து நடக்கும். இங்கே வந்து இந்த தேர் திருவிழா வரும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய கோவில் வளாகத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னா தங்க தொடப்பத்தால் தான் இங்கே வந்து சுத்தம் செய்வாங்க. கோவிலுடைய பிரகாரத்தை அந்த வீதியை வந்து இது வந்து அந்த மன்னர் காலகட்டத்தில் இருந்து இந்த நிகழ்வு வந்து நடந்துட்டு வந்து இருக்குது. சிறப்பு மிக்கது. இதே மாதிரி இந்த கோவிலில் வந்து சில மர்மங்கள் வந்து இன்னைக்கும் நடந்துட்டு இருக்குது. அது என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவிலுடைய கொடி வந்து காற்று அடிக்கிற திசையை நோக்கி தான் வீசும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த கொடி பார்த்தீங்கன்னா காற்று அடிக்கிற திசைக்கு எதிர் திசையில தான் இந்த கொடி வந்து வீசும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய நிழல் வந்து பூமியில படாது, தரையில விழாமலே இருக்கும். மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கோபுரத்து மேலே புறாக்களோ கழுகோ எந்த ஒரு பறவையுமே வட்டமிடாது. அது மாதிரி அங்கே போய் அமராது. கோவில் வந்து கடற்கரை ஓரத்தில் தான் அமைந்திருக்குது. ஆனால் இந்த கடற்கரை ஓரத்தில் இந்த கடல் அலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்குள்ளே நுழையும் பொழுது கேட்காது. ஆனால் நம்ம இந்த கோவிலை விட்டு வெளியே வந்த பிறகு அந்த அலையின் ஓசை கேட்கும். இந்த பூரி ஜெகநாதர் கோவிலில் வந்து கிருஷ்ணர் வந்து ராமேஸ்வரம் போகிறதா வந்து இங்கே ஒரு வழக்கம் வந்து இருக்குது. இது ஒரு மர்மம். என்னன்னா வந்து அவர் வந்து ராமேஸ்வரம் வந்து காலையில் போயிட்டு மத்தியானம் வந்து திரும்பிடுவார். அதுக்கப்புறமா இங்கே வந்து மதிய கால பூஜை செய்யும் பொழுது வந்து 7 பானையில் வந்து விதவிதமான உணவுகள் வந்து சமைத்து இறைவனுக்கு வந்து படைப்பாங்க. அதை வந்து பிரசாதமாக அந்த பக்தர்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இந்த 7 பாத்திரத்தில் சமைக்கிற சமையல் வந்து எப்படி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 7 மண் பானையை வந்து தனித்தனி அடுப்பில் செய்யாமல் ஒரே அடுப்பில் 7 பானையையும் மேலே மேலே அடுக்கி சமைப்பாங்களாம். இந்த 7 பானையிலையும் சரியாகவே வெந்திருக்குமா. ஒரு மேலே மேலே அடுக்கி வச்சாக்கி வந்து எப்படி வேகும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இந்த கோவிலில் இது வந்து ஒரு அதிசய நிகழ்வு. அதுவும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மர்மமாகவே வந்து இருக்குது. இந்த கோவில் வந்து இத்தனை மர்மங்கள் நிறைந்திருக்குது.